ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சீனரிக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக வதக்கிறதுக்கு கொஞ்சம் பொடி உள்ளியை நறுக்கி வச்சுருக்கிறோம். இதில் என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அரை முறி தேங்காய், வத்தல் பொடி 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, சீரகம், இவ்வளோத்தையும் போட்டு நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா சீனரைக்காய் பொடி பொடிசாக நறுக்கி உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்குறோம். இதை அவிச்சு பண்ணுறது தான் நல்லது. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அவிச்சு வச்ச சீனரைக்காவை ஆட் பண்ணுறோம். நல்லா வதக்கிடுங்க, கொஞ்சம் வதங்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணுறோம். மசாலா ஆட் பண்ணிட்டு தேங்காய்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிடுங்க. காய்கறி வந்து முதல்ல நம்ம வேக வச்சனால ரொம்ப நேரம் குக்காக தேவையில்லை. மசாலா மட்டும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் அதுக்கப்புறம் உடனே எடுத்துடலாம். சாப்பாடு, சாதத்து கூட, ரசம், இந்த மாதிரி சாம்பார், இந்த மாதிரி எது கூடனாலும் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவு குக் ஆகிடுச்சு. உப்பு லேசாக கம்மியாக இருந்தனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். உப்பு என்றைக்குமே நீங்கள் தேவையான அளவு பார்த்து தான் போட்டுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.